ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு. அதில் வந்து செம்மையாக வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு குடும்பம்னு சொல்லிட்டு அவார்டு வாங்கியிருக்காங்க. காவேரி வாங்கியிருக்காங்க. காவேரி கையில் அவார்டு இருக்குது, அவங்க வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரில. இந்த இடத்துல வந்து விஜய் மட்டும் மிஸ் ஆகுறாரு, என்னன்னு தெரில. விஜய் வரல. விஜய் வந்திருந்தால் செம்மையாக இருந்திருக்கும். நம்மளோட காவேரி கையில் அவார்டு இருக்குது, அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணுது. நம்ம டைரக்டர் சார் செம்மையாக வந்து பேசியிருக்காங்க. காவேரி சொல்கிறாங்க, நான் விஜய் இந்த இடத்துல மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்களும் மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதா, ஏன்னா ஆட்டம் பாட்டம் எல்லாமே இருந்திருக்கும் அப்படிங்கிறதான். செம்மையாக டான்ஸ் பண்ணியிருப்பார். சூப்பருங்க, செம்மையாக இருக்குது. அடுத்தடுத்து நிறைய நிறைய அவார்டு வாங்க, அடுத்து நிறைய நிறைய அவார்டு வாங்குறதுக்கு எங்களோட சைட்லேருந்து விசேஷம் சொல்லிடலாம். பயங்கர ஹாப்பியாக இருக்குது நீங்கள் அவார்டு வாங்கினது, அப்படி தான் சொல்லணும். அவ்வளோ பயங்கர ஹாப்பியாக இருக்குது, என்ன பேசுகிறதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நிறைய அவார்டு வாங்கியிருக்கேன். இப்போ கண்டினியூஸாக மகாநதிக்கு வாங்குறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீக் ஆஃப் ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. டைரக்டர் சார் கூட வந்துட்டு செம்மையாக வந்து பேசுனாங்க. நம்ம குமரன்லேருந்து நிவின்லேருந்து எல்லாமே வந்து செம்மையாக வந்து பேசுனாங்க. என்னென்ன கேட்டகரியில் வந்து மகாநதி அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் அதை வந்து எந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கலாட்டாவில் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது இருக்குது. எல்லா இதுலேயுமே பிகனன்ஸ்லாம் சரி எல்லாத்துலேயுமே பிரித்து பிரித்து வாங்கியிருக்காங்க. அவ்வளோ இதாக இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையுமே இவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த இடத்துல ஒரே ஒரு மிஸ்ஸிங் தான் கண்டிப்பாக விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.